தேனி வெற்றி திரையரங்கில் 11ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் கோட் திரைப்படம் பார்த்துவிட்டு விஜய் பிரபாகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். தேமுதிக கட்சியின் மறைந்த தலைவர் கேப்டன் விஜயகாந்த் AI தொழில்நுட்பம் மூலம் நடிகர் விஜய் நடித்த கோட் திரைப்படத்தில் வருவதை முன்னிட்டு தேனி வெற்றி திரையரங்கில் விஜய பிரபாகரன் மற்றும் அவரது சகோதரரான சண்முக பாண்டியன் கோட் திரைப்படத்தை பார்த்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது விஜய பிரபாகரன் கூறுகையில், விஜய் அண்ணா மற்றும் வெங்கட் அண்ணா இருவரும் எங்களது தந்தைக்கு ட்ரிபியூட் செய்துள்ளனர். அது மிகவும் சந்தோஷமாக உள்ளது என்று கூறினர்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடிகர் விஜய் அண்ணன் நடித்து வெங்கட் பிரபு அண்ணன் இயக்கி ஏஜிஎஸ் தயாரிப்பில் வந்த கோட் படத்தை இன்னைக்கு நானும் என்னோட தம்பி சண்முக பாண்டியனும் அவரோட பட குழுவினரும் இன்னைக்கு வந்து நாங்கள் படத்தை பார்த்தோம். உண்மையிலேயே எல்லா படமும் நான் முத முதல்ல பார்க்கும்போது அந்த டைட்டில் கார்டு போடுறப்ப எல்லார் பேரும் படிப்பேன். ஆனால் கோட் படத்தை வந்து அப்பா காட்சி அந்த AI மூலியமாக பண்ணது வந்து எனக்கு ஒவ்வொரு செகண்டும் அந்த முடியிலேருந்து, அந்த கண்ணுலேருந்து, அந்த மூக்குலேருந்து, அந்த வாயிலேருந்து அப்பாவை அது அப்படியே நான் ஸ்டன்னாக போய் எங்கள் அப்பாவை பார்த்துட்டே இருந்தேன். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது கேப்டன் திருப்பி வந்து கோட்டில் இந்த மாதிரி ஒரு சீன் பார்க்குறது. ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் பார்த்தாலும் இன்றைக்கும் தேட்டர் ஃபுல்லாக இருந்து இன்றைக்கி கட்சிக்காரங்க, ஃபேன்ஸு, விஜய் ரசிகர்கள் பார்க்குறப்போ, விஜய் ரசிகர்களை பார்க்குறப்போ உண்மையிலேயே சந்தோஷமாக இன்றைக்கும் அந்த சத்தமும் அதிர்வும் தேட்டரில் கேட்குறப்போ இன்னைக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி வெங்கட் பிரபானும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தேன், உண்மையிலேயே நல்லா ஏக்கி இருக்காரு கேப்டன் வர காட்சிகள்லாம். இனி செகண்ட் ஹாஃப் எப்படி எதிர்பார்க்குறோம். விஜய் அண்ணனும் நல்லா நடிச்சிருக்காங்க, யுவன் சங்கர் ராஜா நல்ல மியூசிக், இது வரைக்கும் படம் நல்லா போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்ப்போம்.
இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்க படத்துலயும்
அது எங்கள் டைரக்ஷன் டீம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அது எப்படி அப்பா அந்த படத்துக்கு வலைத்தளம் ஒன்று தான் அதை சொல்லியிருக்கீங்க நீங்கள். அது வருதா இல்லையான்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரியும்.
விஜய் இது வந்து அவர் நன்றி கடனா செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இது பார்த்தீங்கன்னா இது விஜய் அண்ணா வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். இது விஜய் அண்ணானும் வெங்கட் பிரபு அண்ணாவும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். ஏன்னா நிறைஞ்ச மனசு ஷூட்டிங் அப்போ கேப்டன் வந்து வெங்கட் பிரபு அண்ணா வந்து நடிக்க வச்சாரு. ஸோ அது எல்லாமே இது வந்து கேப்டன் ட்ரிபியூட்னு அவங்க சொல்லி தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அதனால உண்மையிலே அந்த சந்தோஷமா தான் இருக்கு.
சார், பல படங்களை கேப்டன் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா இல்ல அது பெர்மிஷன் வாங்கி பண்ணணும்?
இல்லை, கண்டனம்லாம் நாங்கள் எதுவும் தெரிவிக்கல. அது எப்படி பண்றாங்க என்னன்னு நாங்கள் எங்கள் தலைமை கழகம் தெளிவாக இருக்கும். யார் பயன்படுத்தாலும் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு பயன்படுத்துங்கன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுபடி தான் நடக்கும்.
சார், உங்களோட அப்பாவோட பையனுக்கு மீசை ராஜேந்திரன் அவர் வந்து ரீசெண்டாக அந்த கோர்ட்டில் கேப்டன் அவரோட படத்தை வந்து கொஞ்சம் சரியில்லை, எனக்கு பிடிக்கல, அவர் முகத்தை பிடிக்கல.
அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அது வந்து நான் சொல்றது அவரோட தனிப்பட்ட கருத்து. நாங்க வந்து படமா பாக்குறப்போ இன்னைக்கு வெங்கட் பிரபு ஒரு காட்சி அவர் செட் பண்ணியிருக்கிறாரு, இந்த இடத்த இப்படி காட்சி அமைக்கணும் அப்படின்னு அந்த காட்சி அமைக்கணும். நான் இல்லை மீசை ராஜேந்திரன் கேப்டனே நீங்க சொன்னாலும் நீங்க கேப்டனே அதுக்கு ஒத்துப்பார். ஏன்னா செந்தூர பாண்டி படத்துல அன்னைக்கு கேப்டன் பெரிய நடிகரா இருக்கிற போது அன்னைக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் கேப்டன் விஜய் வந்து விஜயன் அன்னைக்கு வந்து ஃபைட் பண்றப்போ கேப்டன் நீங்க உட்காரணும்னு சொன்னா நீங்க கேப்டன் உட்காந்துப்பாரு அந்த ஃபைட் சண்டை காட்சியில. அதனால இது சினிமா தொழில்நுட்பம் கதைக்கு ஏற்ற மாதிரி தான். அதனால இதெல்லாம் ஒன்று பெருசு படுத்தாங்க.
இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய உருவத்தை பயன்படுத்தி விஜய் தோன்ற மணிக்கு முதல் காட்சி அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து விஜயகாந்துடைய இடத்தை நிரப்புறதுக்கான அறிகுறின்னு பார்க்குறீங்களா? எப்படி இருக்கு இந்த காட்சி வடிவமைப்பு?
இது வந்து நம்ம ட்ரிபியூட்டா நம்ம பார்த்தா போதும். இன்னைக்கு வந்து கேப்டன் ஃபேன்ஸ் வந்து கேப்டனுக்காக வந்தாங்க, விஜய் அண்ணா ஃபேன்ஸ் வந்து விஜய் சாருக்காக வந்திருக்காங்க. இது வந்து ட்ரிபியூட். இன்னைக்கு வந்து செந்தூர பாண்டியிலிருந்து இந்த பாசமும் பந்தமும் தொடர்ந்துட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கும் கேப்டனுக்கும். அதுக்கு முன்னாடி எஸ்ஏசிக்கு அவருக்கும் கேப்டனுக்கும் 40 படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு குடும்ப ஒரு படமா தான் நாங்கள் பார்க்குறோம். நிரப்புறது வைக்கிறதுலாம் எதுவும் இல்லை.
தொடர்ந்து தொடர்ந்து தவெக நடத்தக்கூடிய மாநாட்டில் தேமுதிக பங்கேற்குமா? நீங்கள் பங்கேற்கிறீங்க?
முதல்ல அவங்களுக்கே பல பிரச்சனைகள் இருக்கு. இது வந்து அவங்க வந்து இப்பதான் கட்சி அனௌன்ஸ் பண்றாங்க. நாங்க வந்து அதுல கலந்துக்கணும் இருக்கணும்னா அது இதுவே இல்லை. அவங்க கட்சி அவங்க அவங்க ஃபங்க்ஷன் இது. இது என்னமோ நீங்க தாவாக்கா வந்து தேமுதிகோட கூட்டணி சேர்க்கறதுக்காக கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. அப்படி இல்லை, நீங்க அவங்க கட்சி அவங்களோட வழி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் கோட் படத்தை தான் பார்க்க வந்தேன். இன்னைக்கு அவங்க தாவாக்கா அவங்கள பத்தி நான் பேசுறேன். கோட் படத்தை நான் பார்க்க வந்தேன்.
சார், இன்னொன்று, இப்போ அக்டோபர் 2.
இல்ல இல்ல, விஜய் வந்து.